Hello everyone, welcome back to our channel. இந்த வீடியோல ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று உங்களுக்கு சொல்ல போறேன். கதைக்குள்ள போயிடலாமா? ஒரு பணக்கார அப்பாவுக்கு 2 பசங்க இருந்தாங்களாம். பெரிய பையன், சின்ன பையன். அதுல வந்து அவங்க அப்பா வந்து சின்ன பையன் கூட தான் ரொம்ப க்ளோஸா இருப்பாராம். அவர் ஏன்னா சின்ன பசங்கனாவே ரெண்டாவதா பிறந்தாவே லாஸ்ட் பசங்கனாவே நிறைய பேரண்ட்ஸ்க்கு அன்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த மாதிரி அந்த தகப்பனுக்கு வந்து அந்த ரெண்டாவது பையன் மேல ரொம்ப பாசம் அதிகமா இருக்கும். ஆனா அந்த ரெண்டாவது பையனுக்கு வந்து அவங்க அப்பாவை அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பிடிக்காது. அவன் என்ன பண்ணுவான், அவங்க அப்பா சொல்றதை எதுவுமே கேட்கவே மாட்டான். அவங்க அப்பா எது சொன்னாலும் அதுக்கு நேர்மாறாதான் அவன் பண்ணிட்டு இருப்பான். இவனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அவங்க அப்பா ரொம்ப பணக்காரர் அப்படின்றதுனால அவனுக்கு கேட்கும் போதெல்லாம் பணம் நிறைய கொடுப்பாரு. இவனும் அப்பா கிட்ட இருந்து பணம் நிறைய வாங்கி நிறைய வீண் செலவுலாம் நிறைய பண்ணுவான். இவனுக்கு காலப்போக்குல இவனுக்கு பணம் அதிகமாகி தவறான பழக்க வழக்கங்கள்லாம் அதிகமாயிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சண்டை போட்டு, எனக்கு தெரியாது, நீங்க எப்படியாவது இந்த சொத்துல சரி பாதி எனக்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட ஒரே சண்டை போட்டான். அவங்க அப்பாவும் சொல்றாரு, இல்ல வேணாம், நீ தப்பு பண்ற, வெயிட் பண்ணு, நான் மரிக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு நான் அந்த சொத்தை பிரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த இளையகுமாரன் வந்து என்ன பண்றாரு, அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தயவு செஞ்சு என் சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இவன் ரொம்ப ஃபோர்ஸ் பண்றதுனால அவன் மேல வந்து ரொம்ப அன்பு இருக்கிறதுனால என்ன பண்றாருன்னா அந்த சொத்தை வந்து என்ன பண்றாரு, பிரிச்சு கொடுத்துறாரு. அவள் தான் ஆள் பணத்தை எடுத்துக்கிட்டு அவள் தான் பப்பு பார்ட்டி ஜாலி அப்படின்னு சொல்லி நல்லா ஜாலி பண்ணி இருக்கிற காசெல்லாம் நிறைய காசு செலவு பண்ணிட்டான். அவன்கிட்ட காசு அதிகமா இருக்கிறதுனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனுக்கு புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், ஒரே தண்ணி பார்ட்டி ஜாலியா எல்லா காசையும் செலவு பண்ணிட்டாரு. அவன்கிட்ட காசு குறைய குறைய அவங்க கூட இருந்த நண்பர்களும் குறைய குறைய ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபைனலா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவன்கிட்ட ஒரே ஒரு பணம் கூட இல்ல, எல்லாமே செலவழிச்சிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பணம் தான் இல்லைல்ல, நம்ம வேலை செஞ்சு நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்றான், ஒரு இடத்துல அவன் வந்து வேலை கேட்க போறான். வேலை கேட்க போனா, உனக்கெல்லாம் வேலை தர முடியாதுப்பா, வேற வேலை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவனும் என்ன பண்றான், நிறைய இடத்துல நிறைய வேலை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறான். ஆனா வேலை கிடைக்கவே இல்லை. ஆனா உனக்கு கடைசியா ஒரு வேலை ஒண்ணு கிடைச்சதுங்க. அந்த வேலையை நம்ம யாருமே செய்ய மாட்டோம். அவனுக்கு அந்த வேலை கிடைச்சது. அந்த வேலை என்னன்னா, இந்த பன்னி எல்லாருக்கும் தெரியும்ல, பன்னி. அந்த பன்னிக்கு வந்து ஃபுட்டு கொடுக்குற வேலை. அவங்க அப்பா வந்து எவ்வளவு பெரிய பணக்காரரு, அவனை எவ்வளவு செல்லமா வளர்த்தாரு, அவங்க வீட்டுல வந்து அவ்வளோ வேலைக்காரர் இருக்காங்க இவனுக்கு சேவை செய்யறதுக்கு. ஆனா இவன் அவனுடைய திமிரு, அவனுடைய தவறான பழக்க வழக்கங்களால என்ன ஆச்சுன்னா அவன் எல்லாத்தையும் இழந்துட்டான். அவனுக்கு அந்த வேலையை செய்யறதுக்கு அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. யாருமே நம்ம அந்த வேலையை செய்ய விரும்ப மாட்டோம். அவனுக்கும் அது பிடிக்கவே இல்லை. அவனுக்கு ஒரு நாள் வந்து ரொம்ப பசி.
பசி கொடுமை தாங்கவே இல்லை. அப்ப யோசிக்கிறான் அவன், சே இந்த பன்னிக்கு வைக்கிறாங்களா, பன்னிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, தவிடு இருக்குல்ல தவிடு, அதை கலந்து வைப்பாங்களாம். இந்த தவிடையாவது நம்ம எடுத்து சாப்பிட்டால நம்ம பசிக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த அளவுக்கு அவனுக்கு பசி, நம்ம எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். அதுக்கப்புறம் யோசிச்சான், நம்ம வீட்டுல நம்ம எவ்வளவு ராஜா மாதிரி இருந்தோம், நம்ம அப்பா நம்ம வேலை செய்யறவங்களுக்கே அவ்வளவு விதவிதமான உணவு தருவாரு, நம்ம பாரு நம்ம பண்ண தப்பான பழக்கத்தால நம்மளுக்கு பன்னிக்கு போடுற சாப்பாடை சாப்பிடுற அளவுக்கு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சான். சரி ஓகே, நம்ம அப்பா தானே, நம்ம அம்மா அப்பா கிட்ட போயின்னு நம்ம மன்னிப்பு கேட்டு சேர்ந்துடலாம், இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், வேகமா ஓடுறான் அவங்க அப்பா கிட்ட. அவங்க அப்பாவுக்கா அவங்க சின்ன பையனா அவ்வளோ இஷ்டம், அவன் இல்லாததை நினைச்சு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப என்ன பண்ணாரு, அவரு ஒரு வேலைக்காரன் கூட நின்னு பேசிட்டு இருக்கும்போது இவன் கிழிஞ்ச சட்டையோட அவன் தூரமா வர்றதை வந்து பாத்துட்டாரு. அவர் வந்து ஷாக் ஆகி, இது என் சின்ன பையன் தானே, என்ன இவன் வந்திருக்கானேன்னு சொல்லிட்டு அவன் வர்றதுக்கு முன்னாடி அவங்க அப்பா என்ன பண்றாரு, வேகமா ஓடி போய் அவனை கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்து ஓன்னு ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் சொன்னான், அப்பா அப்பா நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, என்னை நீங்க உங்க வேலைக்காரங்களை ஒருத்தனாவது என்னை ஏத்துக்கோங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறான். ஆனா அந்த தகப்பன் என்ன பண்றாரு தெரியுமா, மனம் கசந்து அழுது அவங்க பக்கத்துல இருக்க வேலைக்காரையெல்லாம் கூப்பிட்டு, என் பையன் பாரு, என் பையனோட ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கு, போங்க அவனுக்கு புது சட்டை எடுத்துட்டு வாங்க, அவன் காலில் பாருங்க செருப்பே இல்லை, நீங்க ஒரு செருப்பு ஒண்ணு எடுத்துட்டு வாங்க, இவன் கையில ரிங்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை கௌரவிக்கிறதுக்காக என்ன பண்றாரு, ரிங்கு போறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அத்தோட நேரத்துல அந்த அப்பா, என் போன என் பையன் திரும்பி என் கூட வந்துட்டான்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லா வேலைக்காரங்களுக்கும் என்ன பண்றாரு, விருந்து வைக்கிறாரு. இதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிறீங்க? இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, நம்ம பெத்தவங்க மாதிரி நம்மள உண்மையா நேசிக்கிற ஆள் யாருமே கிடையாது. நம்ம என்னதான் தவறு செஞ்சாலுமே நம்ம எல்லாத்துலயும் மன்னிச்சுட்டு நமக்காக ஒரு உண்மையா இருக்கிற இந்த உலகத்துல ஒரு ரெண்டு ஜீவன்னா நம்ம பெற்றெடுத்த தாய் தகப்பன் தான். நம்ம நிஜமாவே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மகளாவும் மகனாவும் கண்டிப்பா இருக்கணும். அவங்க கடைசி காலத்துல அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் நம்ம செய்யணும் கண்டிப்பா. இந்த நிறைய நம்ம லைன்ஸ் எல்லாம் கூட படிச்சிருப்போம். இந்த உலகத்துல வந்து தனக்காக ஏர்ன் பண்ணாத ஒரு ஜீவன் யாருன்னா அப்பா, தனக்காக சமைக்காத ஒரு ஜீவன் யாருன்னா அம்மா. அதனால ரெண்டு பேருமே நம்ம நல்லபடியா கவனிச்சுக்கணும். இந்த உலகத்திலேயே வந்து ரொம்ப ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, என்ன கேட்டீங்கன்னா அம்மாவோட மடி தாங்க. அப்பா அதுல இருக்கிற ஒரு சுகம் எதுலயுமே கிடையாது. ரெண்டாவது, இந்த உலகத்திலேயே ரொம்ப டேஸ்டான உணவு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம அம்மா சமைச்சு அவங்க கையால நமக்கு ஊட்டி விடுற அந்த உணவு தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப டேஸ்டான உணவு. ஸோ எல்லாருமே வந்து நம்ம அம்மா அப்பாவை நல்லா கவனிச்சுக்கணும். அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு பாடல் வரி கூட ஒன்று இருக்குங்க, காலத்தின் கணக்குகளில் வரவாகும் செலவு. நிஜமாவே அவங்க நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இந்த 2 பேர்ல 2 பேர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பேரே வேற மாதிரி ஆயிடும். நான் அந்த பேரை நான் சொல்ல விரும்பல. அதனால அவங்க இருக்கும் பொழுதே நம்ம அவங்கள நல்லபடியா கவனிச்சுட்டு அவங்க தேவையெல்லாம் செஞ்சு நம்மளுக்குள்ள எவ்வளோ நம்ம இப்போ இந்த இடத்துல நிக்கிறோம்னா பின்னாடி அவங்க பண்ண சாக்ரிஃபைஸ் மட்டும் தான் நம்மளை இந்த அளவுக்கு இங்க நிக்க வச்சிருக்கேன். ஸோ அதனால அவங்களுக்கு நம்ம எவ்வளவுதான் பிஸி ஷெட்யூல்ல நம்ம இருந்தாலும் அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக நம்ம பார்க்கும்போது நிஜமாலே அவங்களுடைய பிளெஸிங் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.